வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திவ்யா கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா அவதாரம் எடுத்திருக்காங்க. ஸோ வந்ததும் கேப்டனுக்கு பதவிக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வச்சு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த டீமை வந்து பிரிக்கும் போது. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கேப்டன் ஆனதுக்கப்புறம் யார் யார் எந்த டீம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வந்து போகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வியானா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுறது ஸ்கூல் பசங்களை லைக் வாய் மேலே விரல வச்சு உட்காருங்க அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் வாய் மேலெல்லாம் வச்சு நீங்கள் வந்து உட்கார தேவையில்ல, எல்லாம் அமைதியாக இருங்க, அதுவே போதும், அப்படிலாம் பேசாதீங்க வியானா அப்படின்ற மாதிரி வியானாவையும் வந்து பார்த்தீங்கன்னா லைக் திட்டிடுறாங்க திவ்யா. அதுக்கப்புறம் வியானா கொஞ்சம் சைலண்ட் ஆயிடுறாங்க. உடனே விஜய் பார்வதி வந்து எந்திரிச்சு நீங்கள் வந்து ஹெல்த்தி கான்வர்சேஷன் வச்சுக்கலாம் தான் சொல்லிட்டு இங்கே பேசுனீங்க, பட் நீங்கள் இப்படி பேச ரொம்ப ஹார்ஷாக இருக்குது நீங்கள் பேசுறது அப்படின்னு உடனே, நான் நார்மலாக பேசினா உங்களுக்கு வந்து கேட்க மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது, அதனால தான் இந்த மாதிரி கத்தி பேச வேண்டியிருக்கு அப்படின்றத வந்து திவ்யா வந்து கன்வே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் விஜய் பார்வதி என்னடா இது அப்படின்ற மாதிரி கம்முன்னு உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் திவாகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஹார்ஷாக பேசுகிறீங்க மேடம் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொல்லுவார். உடனே என்ன எனக்கு புரியல, நான் தான் கேப்டன், நான் சொல்கிறதா எல்லாரும் கேட்கணும், உட்காருங்க அப்படின்ற மாதிரி திவாகரையும் வந்து பார்த்திங்கன்னா உட்கார வச்சுறாங்க. இந்த மாதிரி கேப்டன் நான் தான் அப்படின்ற ஒரு தலகணத்தோட like wild card contestant Divya வந்து இருக்கிறாங்களா, இல்லை இவங்களுக்கெல்லாம் இப்படி தான் வந்து ட்ரீட் பண்ணும் இவங்களா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுதான்றதை மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இங்கே நல்லது பண்ணுறதுக்காக நிறைய குரூப்பாக நீங்கள் வந்து குரூப்பிசம் பண்ணுறீங்க, அது எனக்கு தெரியும் நல்ல விஷயத்துக்காக, பட் யார் யார் குரூப்பிசம் பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே நிறைய குரூப் இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை வந்து குத்தி காமிக்கணும் அப்படின்றதுக்காக மெயினாக இந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட லைக் இந்த வார கேப்டன்சி கண்டிப்பாக கலவரத்தில் தான் முடியும்னு நினைக்கிறேன். Let's see, இவங்க வந்து எல்லாரோட கேமை மாத்துறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாங்க. அது வந்து காமாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம், ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனியாக போய் பேசியிருக்கலாம். பட் இவங்க வந்து எல்லாரையும் ஒன்றா லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு வச்சு செஞ்சனால கண்டிப்பாக யாருமே வந்து இவங்களை மதிக்க மாட்டாங்கன்றதை விட இவங்களுக்கு மாற்று கருத்து வைக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முன் வருவாங்க from existing Bigg Boss contestant அப்படின்றது என்னோட கணிப்பு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இவங்க இப்படி ஹார்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுறது கரெக்டாக இல்லை பொறுமையாக போயிருக்கலாமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.